Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
எல் முருகன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து RSS கொள்கைகளை பின்பற்றுவது, அவங்களுடைய பேச்சை கேட்பது வரவேற்கக்கூடியது, மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை?
அது அவருடைய ஸ்டேட்மெண்ட் பேட்டியை பார்த்தேன் நான். முதல்ல என்னன்னா, முதல் கேள்வி திரு எல் முருகனுக்கு தான். நீங்க இந்த RSS வந்துட்டு சேவையில் ஈடுபட்டது, சேவையில் ஈடுபட்டது அப்படின்னு சொல்றீங்களே, வெளி மாநிலங்கள்ல இல்லை வட மாநிலங்கள்ல அவங்க ஈடுபட்டாங்களா இல்லையா அப்படின்றது தெரியாது. தமிழ்நாட்டில் சொல்லுங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு மழை வந்திருக்குது, வெள்ளம் வந்திருக்குது, கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, புயல் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, எல்லாம் ஏற்பட்டிருக்குது. கன்னியாகுமரி ஆரம்பிச்சு சென்னை வரை ஏற்பட்டிருக்கு. எந்த இடத்துல நீங்க பணியாற்றுனீங்க கடந்த 20 வருஷத்துல, 2005 to 2025? தயவு செய்து நீங்க கொடுங்க, நாங்களே மக்கள்கிட்ட வெளியிடுறோம், மக்கள் சொல்லட்டும். உங்களுடைய அமைப்பு இங்க இருக்குது, அது நாங்கள் ஒத்துக்கிறோம். RSS அமைப்பு இங்க இருக்குது, என்ன சேவை செஞ்சாங்கன்றத சொல்லுங்க. நாங்கள் உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மழை, வெள்ளம், புயல் எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த இடத்துலையுமே நீங்க கிடையாது. ஆனா நீங்க ஒரு சேவை அமைப்பு, சுயம் சேவக்குகள் அப்படின்னு உங்களை சொல்லிட்டு இருக்கிறீங்களே, எங்க நீங்க பண்ணீங்க? வட இந்தியாவில பண்ணதா சொல்றீங்க, எங்க பண்ணீங்க சொல்லுங்க. அப்படியே கங்கையில வந்துட்டு புணங்களா தூக்கி போட்டாங்க, போய்கிட்டு இருந்துச்சு. கங்கை கரையில வந்துட்டு வச்சு நூற்றுக்கணக்கான புணங்களை ஒரே நேரத்தில் வச்சு கொரோனா கொளுத்துனாங்க. சேட்டலைட் இமேஜரிலாம் கூட வந்துச்சு. எங்க நீங்க வேலை செஞ்சீங்க? இல்லை, மோஸ்ட் பாதிக்கப்பட்ட இடம் வந்துட்டு குஜராத். குஜராத் ஹாஸ்பிட்டல்ல இடமே இல்லை. அப்படி அப்படியே அங்கங்க போட்டு வச்சுங்க. சிலரெல்லாம் அப்படியே ஆம்புலன்ஸ்ல வச்சு அப்படியே ஆக்சிஜன் கொடுத்துட்டு இருந்தாங்க, உள்ள இடம் இல்லைன்ட்டு. நீங்க எங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க அதை சொல்லுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றது ஒரு அரசியல் கட்சி. திரு MGR அவர்கள் துவக்கி நடத்தி அதை வந்துட்டு அடிப்படையில ஒரு கட்டமைப்போட ஏற்படுத்தப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு கொள்கை இருக்குது. MGR சொன்னபடி அண்ணாயிசம். அண்ணாயிசத்துக்கு நேர் எதிரானவங்க நீங்க. அண்ணா வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஆரியர்களை பத்தியும் ஆரிய சமூகத்தினுடைய சிந்தனையை பற்றியும் எல்லாமே சொல்லியிருக்காரு. அவர் பாட்டாவே பாடியிருக்கிறாரு, கவிதையாவே சொல்லியிருக்கிறாரு. பேசனா இரண்டுடையாய் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு பல வார்த்தைகள் வரும். அது போட்டீங்கன்னா வரும், இணையத்துல போட்டீங்கன்னா வரும், அண்ணா சொன்னது என்ன அப்படின்ட்டு. அப்படி விமர்சிச்சவர்.
RSS MGR ஏற்றுக்கிட்டது கிடையாது. RSS ஒரு பயங்கரமான இயக்கம் அது. அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இது கல்கியில தான் கேள்வி கேட்குறாங்க. திரு பிரியன் தான் அதை சொன்னார். என்ன சொல்றாருன்னா, நீங்க RSS எதிர்க்கிறீங்களா? ஆமா, அதை அனுமதிக்க கூடாது, காந்தியை கொண்ட இயக்கம் அப்படின்லாம் சொல்றாரு அவரு. ஒருவேளை காந்தியை கொல்லலை அப்படின்னோம்னா நீங்க அதை ஏற்றுக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு வரும்போது MGR சொன்ன பதில் பாருங்க. ஒருவேளை அப்படி நடக்கலை அப்படின்னோம்னா இந்த RSS இயக்கம் இவ்வளவு பயங்கரமானது அப்படின்றது மக்களுக்கு தெரியாமலே போயிருக்கும் அப்படின்றாரு. ஏன்னா இவங்க காமராஜரை டெல்லியில வச்சு தாக்குனதுக்காக பசுமதையை வந்துட்டு அவங்க எதிர்த்து பண்ணாங்க, காமராஜர் அதை எதிர்க்கல அப்படின்றதுக்காக காமராஜர் வீட்டை அப்படியே கொளுத்துறதுக்கு முயற்சி பண்ண கதையெல்லாம் தெரியும் MGR அவர்களுக்கு. ஸோ இப்படி வழிமுறை வழிமுறையா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவா நின்னது ஜெயலலிதா மட்டும்தான். MGR ஆட்சி காலத்துல RSS இயக்கங்கள் அங்க வந்துச்சு அப்படின்ற குற்றச்சாட்டு திராவிடர் கழகத்தின் சார்பில் வைக்கப்பட்டது உண்மை. ஆனா அரசியல் ரீதியா வந்துட்டு வெளிப்படையா RSS move, உதாரணத்துக்கு இந்த ராமர் கோயில் கட்டுமானம், அதற்கு வந்துட்டு செங்கல் எல்லாம் கொடுத்தது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா உண்மை. சிலந்தியா பூஜைக்கு வந்துட்டு அதிமுக சார்பாக செங்கல் அனுப்புனாங்க ஜெயலலிதா. ராமர் கோயிலை அயோத்தியில கட்டாம வேற என்ன அரேபியாலைய கட்டுறதுன்னு கேட்டாங்க, அது கொஞ்சம் தான். அதுக்கப்புறம் அந்த டேர்னிங்ல இருந்துட்டு அவங்களும் வெளில வந்துட்டாங்க. நிரந்தரமா அந்த ஐடியாலஜியில் அவங்க இல்லை. இதற்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டேன்னாங்க. அந்த பத்திரிகை அந்த சொல்லும் போது அந்த மீட்டிங்ல நானும் இருந்தேன். எங்க முன்னாடி தான் சொன்னாங்க, ஒரு முறை செய்த தவறை மீண்டும் செய்ய மாட்டேன்னாங்க. பின்னாடி அவங்க சேர்ந்தாங்க, அது வேற கதை. ஆனா தன்னை விட்டு தரல. அப்போ எந்த இடத்துல RSS கொள்கையை வந்துட்டு அஇஅதிமுக வழி நடத்துச்சுன்னு சொல்லுவீங்க, சொல்லுங்க. ஸோ அப்படி எதுவுமே கிடையாது. RSS கொள்கை என்னவோ இந்து ராஷ்டிரம், இந்து ராஷ்டிரம் அப்படின்றத அமைக்கிறதுக்கு வந்துட்டு இவங்க பாடுபடுறாங்களா அதிமுக? கிடையாது. இல்லை இந்து சாதிய அந்த அமைப்பு, படிநிலைகள் அமைப்பு, அதை வந்துட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டதா? கிடையாது. இல்லை அதிமுகவுடைய எந்த தலைவர்களாவது மனுஸ்மிருதி மிகப்பெரிய புத்தகம், ஒரு வழிகாட்டுதல் தத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? கிடையாது. என்ன உங்களுடைய பல கொள்கைகளை வந்துட்டு நீங்க அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால பல கொள்கைகளை வந்துட்டு நீங்க பேசும்போது அதை அவங்க எதிர்க்கல. அது எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையினுடைய ஒரு சிறப்பு. அது அவங்க எது சொன்னாலும் இவங்க இது பண்றது இல்லை. MGR அது அண்ணாவையும் பெரியாரையும் பற்றி அவதூறா பேசும்போதெல்லாம் கூட இந்து முன்னணி மாநாட்டில் அங்கே இருந்த உதயகுமார் உட்பட யாருமே எதுவும் பேசிக்கல. அதுக்கப்புறம் இங்க இருந்து கண்டன குரல் வந்துட்ட உடனே தான் அவங்க பேசுறாங்க, அவ்வளவுதான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த உளவியல் பிரதிபலிப்போடு தான் அண்ணா அஇஅதிமுக செயல்பட்டு வருது இன்று வரை. அவருடைய தலைவர்கள் மட்டும் மாறி இருக்காங்க. இப்ப கூட இந்த மாதிரி சொன்னதுக்கு வந்துட்டு எங்களுக்குன்னு ஒரு கொள்கை பாதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது? மதுரையில செல்லூர் ராஜு மட்டும் சொன்னார். இன்னும் இங்கே எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அவங்களோட அங்கீகரிக்கிற பேச்சாளர் ஜெயக்குமாரோ இல்லை உள்ளபடி பகுத்தறிவு கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய பொன்னையனோ இல்லை முனுசாமியோ யாரும் சொல்லலை. அது எவ்வளோ ஆபத்தான ஒரு விடயம். ஏன் பேசலை? இப்போ அஇஅதிமுக உடச்சி தூளாக்குனது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி தான். அதில் எல்லாருக்கும் தெரியும், அதிமுககாரங்களுக்கும் தெரியும். ஏன் உடைக்கிறாங்க? அவங்களுடைய பேச்சை தான் இவங்க கேட்குறாங்களே, கேட்டுக்கிட்டு செயல்படுறாங்களே, அதில் தப்பு இல்லைன்னு சொல்றாரு முருகன்ஜி. நான் அதான் கேட்குறேன் நான் உங்ககிட்ட, ஏன் ஜி ஏன் அப்புறம் அதை உடைச்சிங்க? ஏன் அதை விழுங்க பார்க்குறீங்க? ஏன் கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்க? என்ன காரணம்? பெரிய இடைவெளி இருக்கு அஇஅதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இடையே, ஆர்எஸ்எஸ்க்கும் இடையே. ஒருபோதும் அவங்களால ஓட்ட முடியாது. ஒருவேளை இவங்க வந்துட்டு அஇஅதிமுகவை அழிச்சாலும் கூட அந்த அஇஅதிமுகவோட ஓட்டு பேங்க் வேற ஒரு ஃபார்ம்ல பிஜேபி எதிர் அப்படின்ற மாதிரி வேற ஒரு ஃபார்ம்ல அது மேலே வருமே ஒழிய அது அழிஞ்சு மட்டும் போகாது. அஇஅதிமுக யாரோ ஒருத்தர் வந்து தலைமை எடுக்க போறாங்க எதிர்காலத்தில், எனக்கு நல்லா தெரியும். இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோ, எஸ்பி வேலுமணியோ, தங்கமணியோ, செங்கோட்டையனோ, முனுசாமியோ, பொன்னையனோ, இவங்கெல்லாம் இல்லாம போனாலும் கூட வேறொரு புதிய தலைமையின் கீழ் அது வந்துட்டு அப்படியே வரும். அது ப்ரோ தமிழ்நாடு, ப்ரோ திராவிட கொள்கை, தந்தை பெரியார், அண்ணா அப்படின்ற அது பாதையில தான் அது பயணிக்கும். அது ஷியோர், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி
ஏன்னா எந்த ஒரு அஇஅதிமுக தொண்டனும் அவன் அபிமானம் கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆருடைய கட்சி தன் முன்னால் அழியறத ஒத்துக்கவே மாட்டான். அதனால தான் நான் விஜயகாந்த் சொன்னா அவங்க போடவே மாட்டாங்க. அவன் தேடி தேடி ரெட்டை இலை போடுவான், வேட்பாளர் யாருன்னு பார்க்காத போடுவான். ஏன் அப்படின்னம்னா அந்த கட்சி அழிஞ்சிரும், நம்ம போடாத விட்டோம்னா அந்த கட்சி அழிஞ்சிரும் அப்படின்னு மற்ற எல்லாரையும் விட அவனுக்கு நல்லா தெரியும். இப்ப கேளுங்க,
இல்ல அப்போ இருந்த ஒரு மனநிலை வேற, இப்ப மனநிலை மாறி இருக்கிறான்ல.
கொள்கைக்கு மனநிலை இல்லைங்க, கொள்கைக்கு ஒரு அடித்தளம் இருக்கு.
எஸ்பி வேலுமணியே போய் RSS தலைவருக்கு இதெல்லாம் கொடுக்குறாரு, வேலெல்லாம் கொடுக்குறாரு.
நான் தான் இந்த தலைமையே நான் வந்துட்டு தள்ளுபடி பண்ணிட்டேனே பேசும்போதே. இவங்கெல்லாம் வேற, இன்க்ளூடிங் ஓபிஎஸ், இவங்கெல்லாம் வேற. ஓபிஎஸ் அவ காவி வேட்டி கட்டிக்கிட்டே ரொம்ப நாள் அலைஞ்சார். அப்படியே மேலே வெள்ளச்சொக்கா கீழே காவி. அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன கரை வேட்டின்றது தானே அடையாளம், அத்தாட்சி.
இல்ல இங்க கடவுளை ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம் அதிமுக.
அஇஅதிமுக வந்துட்டு கடவுளெல்லாம் ஏத்துக்கல. அண்ணா சொன்ன ஒரே ஒன்றை குலம் ஒருவனை தேவன், அவன் அவனும் அவனுடைய வேலையை பார்த்துட்டு போறான்னு விட்டார், அவ்வளவுதான். புரியுதுங்களா?
எம்ஜிஆரே கடவுள் நம்பிக்கையில தானே
அதை ப்ரீச் இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன், ப்ரீச் பண்ணாரு எங்கேயாவது நாமெல்லாம் ஹிந்து?
பிராக்டிஸ் பண்ணாரு.
ப்ரீச்சிங் தாங்க ரொம்ப முக்கியம். இப்போ நான் கூட ப்ராக்டிஸ் பண்றேங்க, நான் ப்ரீச் பண்றேன்னா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க பாக்குறீங்கல்ல, இதோ பாக்குறீங்களா, அரவிந்தர்ல இருந்துட்டு அன்னை எல்லாரோட படமும் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா தலைவர் மேதகு பிரபாகரன் படமும் இருக்குது. இங்க பாருங்க என்ன இருக்குது.
புத்தகங்கள்.
சயின்டிபிக்கா இருப்போம். திமுக, அதிமுக, திராவிடர் கழகம் மூணு அடையாளமே என்னன்னா சயின்டிபிக் டெம்பரமெண்ட் தான். அறிவியல் பூர்வமான உணர்வு நிலையில தான் பேசுறோம். அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொள்கை மாற்றம், கடவுள் தத்துவத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. தனிப்பட்ட மனிதனுடைய அந்த நம்பிக்கைக்கு வந்துட்டு இடம் அளிச்சிடுறாங்க, அவ்வளவுதான். கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்கு இல்லைங்களா, ஃப்ரீடம் ஆஃப் ஃபெய்த் பிலீஃப் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதான் அது. அப்படியே விட்டுறாங்க. இப்போ நான் உங்களை ஆராய மாட்டேன், உங்களை ஒரு தமிழராக அப்படியே ஏற்றுக்கிட்டு இருப்பேன், அவ்வளவுதான். யாரையுமே அப்படி என்ன ஏதுன்னா பார்க்கறது இல்லை. திராவிடர் கழகத்தில் அது ஒரு அடிப்படை கொள்கை, மூட நம்பிக்கை ஒழிப்பு. அப்படிதான் கடவுள் மறுப்பு அவங்க கொண்டு வராங்க. நீங்க சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற இடத்துல தான் அவங்க நிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ அது கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த இடத்துலையும் RSS பாஜகவும் சொல்லக்கூடிய ஒரு சமூக பார்வை கிடையாது. இது வேற. இது தமிழ் சமூக சிந்தனை சார்ந்தது எல்லாமே. MGR எங்கள் தங்கத்துல வந்துட்டு பாடுறாருல ஒரு இது கதா கலாட்சம் பண்றாரு, அது ஃபுல்லா பகுத்தறிவு தான். நிராகரிச்சுட்டு போக வேண்டியதுதானே MGR. அது செய்யல. அவர் கருணாநிதிக்கு எதிர் அப்படின்னால கருணாநிதிக்கு எதிர்கொள்கை கடைபிடிச்சாருன்றது உண்மை. ஆனாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதனுடைய கட்டுக்கோப்பை காப்பாற்றணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப நம்பிக்கையுடையவராக இருந்தாரு. புரியுதுங்களா? ஸோ அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. எஸ்பி வேலுமணி போன்றவர்கள்லாம் எப்படி போட்டு கலந்துக்கிறது அப்படின்றது என்னன்னா, இவங்களாம் அடிமைப்பட்டவங்க, ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்து இவங்களாம் அடிமைப்பட்டவங்க. அடிமைப்பட்டவங்களுடைய கொள்கையில எதிர்பார்க்க முடியாது. அவர் திருடர் சார், ஆனா நல்ல பகுத்தறிவாதி. ஏத்துக்குவீங்களா நீங்க? சார் அவர் தொழில் வேணா திருடனா இருக்கலாம், அவர் வந்துட்டு ஒரு சத்தியவான், ஏத்துக்குவீங்களா?
இப்ப எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்கிறதுனால என்ன ஒரு இம்பாக்ட் ஏற்படும், விளைவு ஏற்படும்?
இல்ல, நீங்க தெளிவு பண்ணணும்ல. நீங்க வேற, நாங்க வேற, கூட்டணி.
யாரோ ஏதோ சொல்லிட்டு போறாங்க சார், அந்த கட்சிக்காரவங்க சொன்னாங்களா, ஏத்துக்கிட்டாங்களா?
ஏங்க முருகன் யாருங்க? முருகன் யாரு? முருகன் வந்துட்டு தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவராக இருந்தவர். இப்ப இந்திய ஒன்றியத்துல வந்துட்டு இணையமைச்சராக இருக்கக்கூடியவருங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் தான். தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல, அதனால தான் நம்ம அவரை விமர்சிக்கிறோம்.
புரியுதுங்களா? ஸோ அவர் சொல்லும் போது நீங்க சொல்லணுமா இல்லையா? பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்விக்கு பதில் சொன்னாரு, தப்பே இல்லை அப்படின்னு. அவர் என்ன இம்ப்ரெஷன் கொடுக்குறாரு? எங்களுடைய அட்வைஸை கேட்டு அவங்க நடக்கிறாங்கன்றாரு. சரியா? அது அதை கிளாரிஃபை பண்ண வேண்டிய முக்கிய பொறுப்பு இல்லையா பொதுச் செயலாளருக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு? சொல்லுங்க. ஒரே ஒரு ஆளு அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிமுககாரர் கன்னியாகுமரியில ஒரு RSS பேரணியை தொடங்கி வச்சான்றத கட்சி விட்டு நீக்கினாரா இல்லையா எடப்பாடி? ஏன் நீக்கிறீங்க? ஏன் நீக்கிறீங்க? ஏன்னா தமிழன் வேறு, தமிழன் கடைபிடிக்கக்கூடிய கொள்கை வேறு, RSS வேறு, அவ்வளவுதான். இது தமிழனோட ஒட்டி நிற்கிற கட்சி, அவ்வளவுதான். அது ஒன்றும் கரெக்ட் ஆகல, அவங்களோட வச்சுட்டா கரெக்ட் ஆகல.
சரி, இந்த விஷயத்த பேசுறதுனால என்ன பாதிப்பு அதிமுக ஏற்பட்டுரும்? இது கிரவுண்ட்ல எதுவும் ஓட்டு போக போதா? ஒண்ணும் இல்ல, அவங்க படி சொல்றாங்க. இது ஒரு சர்ச்சைக்கு பெரிதுபடுத்த வேண்டிய கருத்தா, ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய கருத்தா?
இதை மறுக்கல இல்ல எடப்பாடி பழனிசாமி, மறுக்கல இல்ல, வேற யாரும் அதை பத்தி பேசல இல்ல செல்லூர் ராஜு தவிர. நாளைக்கு நான் சொல்றேன், நான் ஏன் எடப்பாடிக்கும் அதிமுக ஓட்டு போட மாட்டேன்றதுக்கு, இந்த அதிமுக பிஜேபி ஒருவேளை விபத்துல ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா முதல்ல இந்திய ஒன்றிய அரசனுடைய புதிய தேச கல்விக் கொள்கையை திணிப்பாங்க. மும்மொழி கொள்கை வந்துடும். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வரானால் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை மலரும். அந்த புதிய தேச கொள்கையை நடைமுறைப்படுத்துவார். தமிழ் என்பது பின்னுக்கு தள்ளப்படும். கீழடி அகழ்வாய்வு மூடப்படும். ரொம்ப பாய்சனஸ் அவரு.
இந்த அளவுக்கு பார்க்கணுமா அதை?
ஆமா, முழுக்க முழுக்க அது பாஜக ஆட்சியா தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணி ஆட்சியில கல்வி, பள்ளி கல்வி, உயர்கல்வி ரெண்டுமே பாஜக அமைச்சர்கள் எடுத்துக்குவாங்க. இல்லாட்டி ரெண்டுல ஒண்ணு எடுத்துக்குவாங்க, ஒண்ணு அதிமுக தருவாங்க. ஏன்னா கல்வி அவங்களுடைய குறி. ஐயா, அவங்க என்ன சொல்றாங்கன்றது நீங்க கவனிங்க. இங்க இல்ல, வெளி மாநிலங்கள்ல, மற்ற மாநிலங்கள்ல மனுஸ்மிருதியை பேசுறாங்க அவங்க. என்னைக்கு நான் தள்ள, இப்ப பாருங்க, எங்கிட்ட இருக்கிற அந்த பெரிய ஃபைல் இருக்குது இல்ல, அந்த பெரிய ஃபைல் வந்துட்டு பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி வெளியிட்டது, சனாதன தர்மம்னு என்னன்ட்டு. நான் அதை படிச்சிருக்கிறேன். சனாதனமே இங்க வராது. அவங்க ரெண்டு தான் பத்தி பேசுவாங்க, ஒண்ணு மனுஸ்மிருதி, இன்னொன்னு வர்ணாசிரம தர்மம். புரியுதுங்களா? அவங்களுடைய நோக்கம் என்னன்னா சமக்கிருத திரிப்பு, இந்து ராஷ்டிரம், நாட்டு India is sovereign, secular, socialistic, democratic republic என்கின்ற வரையறை கிடையாது. India is India, that is Bharat is Hindu Rashtra. முடிஞ்சு போச்சு. இந்து ராஷ்டிரா ஸ்கிரிப்சர்ஸ் எது? மனுஸ்மிருதி. அந்த அடிப்படையில தான் இங்க ஒரு பார்வை. அப்படிதான் இருக்கணும். அதாவது என்னன்னா, பிராமணன் தானே நீ இப்படி பண்ணணும். எடுத்து படிங்க, அந்த பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் படிங்க. சும்மா உட்காந்து இருந்த பத்திரிகையாளர் 70 வயசுல பேசிட்டுல நாங்களா, இதையே 1985 86ல இருந்து நான் பேசிட்டு இருக்கிறேன்.
எழுதியிருக்கிறேன். இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் என்னன்றது. எடப்பாடி பழனிசாமி இங்கே வந்தார் அப்படின்னா, முதல்வர் ஆனார் அப்படின்னா, இல்ல இவங்க சொல்லக்கூடிய எஸ்பி வேலுமணியோ இல்ல செங்கோட்டையனோ இல்ல யார் முதல்வர் ஆனாலும் சரி, பிஜேபி ஆதரவோட அது பிஜேபி ஆட்சியா தான் இருக்குமே ஒழிய அஇஅதிமுக ஆட்சியா இருக்கவே இருக்காது. நான் முதல் ஆளத்தை சொல்றேன்.
நிறைய விஷயங்கள்ல மாநில உரிமைகளை விட்டு கொடுக்காம இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
அதெல்லாம் சும்மா இங்க மாநில உரிமை அவர் ஆட்சி இருந்தபோது விட்டு கொடுத்தாருங்க.
இருமொழி கொள்கையை விட்டு கொடுக்கலையே,
ஏங்க இருமொழி கொள்கையில விட்டு கொடுக்காரு இல்ல?
நீட்டுக்காக போராடிட்டு இருந்தாங்க.
அப்ப அவங்க தீவிரமா இல்லை. இவர் இருந்து அந்த 16, 18, 17, 21 காலகட்டத்தில் அவங்க தீவிரமா இல்லை. இவங்க வந்துட்ட உடனே தானே அந்த புதிய கல்விக் கொள்கை வந்துட்டு வருது, தேச புதிய கல்விக் கொள்கை வருது, நியூ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வருது. அதை அவங்க ப்ரூவ் பண்றாங்க. அது ஒரு 70 பக்கம் அறிக்கை ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் திணிக்கிறாங்க. இவங்க ஆட்சியில் அது நடக்கலை, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்று அப்போ இருந்துருச்சுன்னா எடப்பாடி தாராளமா அதனால என்ன போச்சு அப்படின்னு. எங்க இந்திய அரசமைப்பு சட்டத்துல 7வது லிஸ்ட்ல ஸ்டேட்ல தான் இருக்குது விவசாயம் பொறுத்த வரைக்கும் விவசாய உரிமை 1428 விவசாயத்தின் மீது சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் ஸ்டேட்டினுடைய அதிகாரத்துல இருக்கு. 1428 விட்டு தந்தாரா இல்லையா சார்? அதனால ஒன்றும் ஆயிடாது விவசாயிக்குன்னு சொன்னாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? அப்புறம் சொல்றீங்க எவ்வளோ விஷயத்தை விட்டு கொடுப்பாருங்க. ஏன்னா இவங்க எல்லாம் அவருக்கு அதிகாரத்துக்காக இருக்கிறவங்க இவங்கெல்லாம். ஏதோ எனக்கு எடப்பாடி மேலே எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. இவங்கெல்லாம் அதிகாரத்துக்கு அடிமை, அவ்வளவுதான். ஊழலுக்கு அடிமை, அதிகாரத்துக்கு அடிமை. இவங்க வந்தாங்கன்னா பிஜேபி ஆட்சி தான் இங்க நடக்கும். கலவரங்கள் வெடிக்கும், தமிழ்நாடு தனித்தன்மையை இழக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பார்க்கும்போது இந்த அடிப்படையில பாருங்க, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. தைரியமா சொல்றாரு அவரு முருகன். இன்னும் கொஞ்ச நாள் வரப்போறாரு பாருங்க, மோகன் பகவத் வரப்போறாரு பாருங்க. சும்மா ஒன்றும் ஒரு தொகுதி கூட ஜெயிக்காத பிஜேபியினுடைய தலைவர் அமித்ஷா இங்க வந்துட்டு சும்மா ஒன்றும் வரல. அவரு எல்லாம் பெரிய திட்டத்தோட தான் வந்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தை எதிர்நோக்கி தமிழ்நாடு உஷாரா காத்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க சைலண்டா இருக்கிறாங்க எதுக்குமே.
இந்த முறையும் அமித்ஷா வந்து பேசிட்டு போயிருக்காரு, கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி என்டிஏ ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேரை சொல்லல. அமைதி மறுபடியும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அந்த விஷயத்துல.
இல்ல, அவர் மறுநாள் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு நிறுத்திக்கிட்டாரு. நாங்க தான் நாம அறுதி பெரும்பான்மை கூட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு கூட்டத்துல. வட தமிழ்நாட்டில் தான் ஒரு கூட்டம் நடந்துச்சு, அதில் சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் சொன்னதெல்லாம் வந்துட்டு அண்ணாமலையும் இவரும் தான், பாஜக தலைவரும் தான், தமிழ்நாடு பாஜக தலைவர் தான் சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அப்படின்ட்டு. அது அப்படியே ஏமாத்து. எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய கணக்கிலே கிடையாது. நீங்க பொறுத்திருந்து பாருங்க. எப்படி அங்க சிவசேனாவுடைய தலைவரை வந்துட்டு தட்டி விட்டாங்களோ கீழே தட்டி விட்டு பட்னாவிஸ் அந்த மேல உட்கார வச்சாங்களோ அதே மாதிரி இங்க நடக்கும்.
ஐயா, அவனுக்கு ஒன்றும் அதிமுகவை போஷிக்கிறதுக்கு மதிக்கிறதுக்கு வைக்கல. அவன் தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணணும், தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை அழிக்கணும், தமிழ்நாட்டுடைய சிந்தனையை மாற்றணும், தமிழன் என்ற அடையாளத்தை அழிச்சிட்டு ஹிந்துன்னு இவனை சொல்ல வைக்கணும். அதுக்கு தான் அவங்க வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வந்துட்டாலே அரசு பள்ளிகள்ல வந்துட்டு காலங்காத்தால இப்படி உட்காந்துட்டு சரணா பவதோ சரணா புனக்தோ அப்படின்னு நம்ம பாடணும், நம்ம பிள்ளைங்க பாடணும். கட்டாயம் ஏதாவது ஒரு மதக்குறியை வச்சுட்டு வாணுவான், பட்டை இல்லாட்டி நாம போட்டுக்கிட்டு வாணுவான். நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப அபாயகரமான விளையாட்டு அது. பார்க்கறது அது அப்படியே அப்படி மேலோட்டமா தெரியுது. நீங்க நல்லா இருக்கக்கூடிய ஆழ்ந்து அதிமுக கொள்கையுடைய அதிமுகத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள் அவங்களோட பேசி பாருங்க, இவங்களோட ஒட்டவே மாட்டாங்க. தப்பான வழியில போகுதுன்னுவாங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி சார்.